ஹலோ வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க சொல்லிட்டு நம்புறேங்க. என்னடா இது காலையில் காயெல்லாம் காட்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நேற்று மதியம் எங்கள் வீட்டில் ஐயப்ப சாமிகளுக்கு அன்னதானம் போட்டேங்க. அதனால முந்த நேற்று மதியமே போயிட்டு எல்லா காயும் வாங்கிட்டு வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நானும் அவருமே நேற்று காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சு வீடு வாசல்லாம் கழுவி கோலம் போட்டு பூஜை சாமான்லாம் கழுவி குங்குமஞ்செல்லாம் வச்சு பூஜை ரூம்லாம் அலங்காரம் பண்ணி பூ போட்டு சமையல் கட்டுக்கு போய் பார்க்கும்போது டைமு எட்டு மணி. ஐயோ டைம் எட்டு மணி ஆயிடுச்சு, சாமிங்களா பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு வந்துடுவாங்களே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி நானும் அவரும் சமைக்க ஆரம்பிச்சுங்க. மோஸ்ட்லி எந்த ஒரு விசேஷத்துக்கும் சரி, எத்தனை பேருக்குனாலும் சரிங்க, சாமிங்களுக்கு சாப்பாடு போடுறதாலும் சரி, படி பூஜை வைக்கிறதாட்டும் சரிங்க, அதே மாதிரி ஆசிரமத்துக்கு அன்னதானம், ஆசிரமத்துக்கு சாப்பாடு போடுறதாலும் சரிங்க, நானும் அவர் மட்டுமே சேர்ந்து சமைச்சிருவேங்க. மோஸ்ட்லி எங்கள் வீட்டுக்காரர் ஹோட்டலில் வாங்கி தரத்துக்கு ஒத்துக்க மாட்டாருங்க. ஏன்னு கேட்டால் சாமிங்களுக்கு நம்ம கையினால் சமைச்சு திருப்தியாக போடலாம், ஹோட்டலில் வாங்கி போட்டால் சாமிங்களுக்கு சாப்பாடு பத்துமோ பத்தாதோ, எல்லா சாமியும் திருப்தியாக சாப்பிட்டு போட்டோமே சொல்லிட்டு எப்பயுமே சொல்லுவாருங்க. நாங்கள் மோஸ்ட்லி ஹோட்டலில் வாங்குறத அவாய்ட் பண்ணுவோங்க. வீட்லேயே நாங்கள் எங்கள் கையினால் சமைச்சிருவோங்க. அது எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. எல்லா வேலையும் செய்து முடிச்சாச்சுங்க. பார்த்தா வடை மட்டும்தாங்க இன்னும் போடல, வடையும் சாதமும் மட்டும் இன்னும் வடிக்கல. ஸோ வந்து வடை எங்கள் வீட்டுக்கார் போட்டுருவாருங்க. ஏன்னு கேட்டால் அவர் ரொம்ப சூப்பராக அழகாக பொறுமையாக உட்காந்து தட்டி போட்டு எடுத்துவார் வடையை. அதனால அந்த இன்ச்சா அவருக்கு விட்டுட்டேன். மீதி வேலை எல்லாமே வந்து என் கூட அவர் சேர்ந்து சமையல் செய்வாருங்க. ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுவார். ஸோ வந்து வடை போட்ட கையோட இந்த அப்பளமும் போட்டு எடுத்துருங்கன்னு சொன்னேன். ஸோ வந்து ரொம்ப அழகாக அப்பளமும் போட்டு எடுத்துட்டாருங்க. ஸோ வந்து நாங்கள் செய்த டிஷ்ஷு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணோம். ஒரு ஏழு கிலோ அரிசி போட்டு சாதம் வடிச்சுங்க. வடை, பாயாசம், சாம்பார், கத்திரிக்காய் முருங்காய் போட்டு சாம்பார் வச்சுங்க. ரசம், தக்காளி ரசம் வச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வெண்டைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சோம். அடுத்தது பீன்ஸ் பொரியல், கோஸ் கூட்டு, அப்பளம், சுண்டல். சாமிக்கு ரொம்ப பிடிக்கலைங்களா சுண்டல், சக்கரை தழுவுங்க. முந்த நேற்று நைட்டு தயிர் வாங்கிட்டு வந்து நல்லா திக்காக தயிர் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. ஓகே, சமையல் வேலை முடிஞ்சாச்சுங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டில் குருசாமி வந்தாச்சு. குருசாமி கிட்ட எல்லா ஃப்ரூட்ஸும் எடுத்து கொடுத்துட்டுங்க. அவர் ரொம்ப சூப்பராக ஐயப்பனுக்கு பிடிச்ச பிரசாதமான ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு அந்த பா இது ரெடி பண்ணிட்டாருங்க. சாமிக்கு ரொம்ப பிடிக்கலைங்களா அந்த பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணியாச்சு. இதுதான் நாங்கள் செய்த டிஷ்ஷு, செய்து முடிச்சாச்சு. அதுக்குள்ள எங்கள் வீட்டுக்கு குட்டி குட்டி சாமிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஸோ வந்து சாமிங்க வந்த உடனே சாமிங்களுக்கு அழகாக பாத பூஜை பண்ணி முடிச்சுட்டுங்க. சாமிங்களுக்கு பாத பூஜை பண்ணி முடிச்சோடனே நானும் எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமிங்க காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒவ்வொரு சாமிங்களா பன்னெண்டு மணிக்கு வர ஆரம்பிச்சாங்க. பன்னெண்டரை மணிக்குள்ள எல்லா சாமிங்களும் வந்துட்டாங்க. இங்க பாருங்க, என்னுடைய பையன் அங்க மோளம் அடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவனுக்கு ஒரே சந்தோஷம், மோளம் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான், ரெடியா நின்றுட்டு இருக்கான். அதுக்குள்ள என்னுடைய சாமி, என்னுடைய மாமாக்கு நான் பாத பூஜை பண்ணணும் இல்லைங்களா. ஸோ வந்து என்னை வந்து நல்லா பார்த்துக்கிற என் சாமிக்கு நான் பாத பூஜை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து பாத பூஜை பண்ணி முடிச்ச கையோட வந்து மாடி மேலே எங்களது வீடு. ஸோ வந்து மாடி மேலே கிளம்பி போயாச்சு. ஒவ்வொரு சாமியாக வர ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு சாமிக்கும் பாத பூஜை பண்ணி மேலே அமைச்சு வச்சுங்க வந்து. ஸோ வந்து அதுக்குள்ளே மாடி மேலே எல்லா சாமிகளும் போயாச்சு. சரணகோஷம் போட்டிருக்காங்க. ஸோ வந்து சரணகோஷம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க காதில் கேட்கறதுக்கு. ஸோ வந்து பன்னெண்டே காலுக்கெல்லாம் வந்து பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பாருங்க, எங்கள் வீட்டில் எல்லா சாமிகளும் உள்ளே போயாச்சுங்க. பூஜை பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டில். ஸோ வந்து ஒவ்வொரு சாமியும் வர ஆரம்பிச்சது. எங்கள் வீட்டுக்காரர் தாங்க பூஜை பண்ணுறாரு பாருங்க.
ஆ தண்ணியா?
சாமியே ஐயப்போ சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா பள்ளிக்கட்டு இருமுடி கட்டு சுவாமியே ஐயப்போ சாமிமாரே ஐயப்பமாரே
பார்த்தீங்களா?
உள்ள வா, உள்ள வா.
ஐயப்பமாரே வில்லாளி வீரா வீரமணி கண்டா சுவாமியே ஐயப்போ நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் தமிழும் மலரும்
நிர்மீன் எழுந்துரு, இப்படி வந்து அடி வா. இடம் விடு, வழி இப்படி வந்து உட்காரு வா. சாமி கூப்பிடுறாங்க,
ஒவ்வொரு சாமிங்களா வந்து சாமி பூஜையில
பெல் அடிங்க.
தேங்காய் சுவாமியே ஐயப்போ சுவாமியே.
கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. எங்க வீட்டுக்காரர் இப்போ சரணகோஷம் போட ஆரம்பிச்சுட்டாரு பாருங்க. கூட சேர்ந்து என் பையனும் வந்து சாமி கும்பிட்டாங்க. எங்க வீட்டுக்காரர் கூடவே சேர்ந்து அவன் மாலை போடல, இருந்தாலும் அவனுக்கு சாமி கும்பிட்னா ரொம்ப ஆசை. ஐயப்ப பக்தன் அவன். ஸோ வந்து அவனை வந்து சாமிக்கு பூஜை பண்ணா அவனுக்கு தெரிஞ்ச சாமியே சரணமையப்பா அவன் தெரிஞ்சது அவன் தெரிஞ்சது அவன் செய்தாங்க. ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, மனசு நிறைவோடு இருந்துச்சு. அதுக்குள்ள வந்து சாமிங்கெல்லாம் வந்துட்டாங்க. பூஜையும் முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. எல்லா சாமிங்களும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எல்லா சாமியும் சொன்னாங்க சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு, திருப்தியா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. பாருங்க, எல்லாமே காலி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, எல்லா சாமியும் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டாங்க. எங்க வீட்டுக்காருக்கு ஒரே சந்தோஷங்க. ஏன்னா எந்த சாமியுமே வந்து எல்லாருமே சாப்பிட்டது ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. எங்க வீட்டுக்காரர் அலங்காரம் பண்ண பூஜை ரூமுங்க ஐயப்பனுடைய படம் தான் வச்சு நாங்க அலங்காரம் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து எங்க ஐயப்பன் சாமி பாருங்க.